வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி ரொம்ப நாளாக எனக்கு வந்து குழந்தை பாக்கியமே இல்லை, ரொம்ப வருஷமாக நாங்கள் வந்து குழந்தைக்காக காத்திருக்கோம் அப்படிங்கக்கூடிய தம்பதிகளுக்கு கூட இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து கரு உண்டாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பவுடரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். அந்த காலத்து மனிதர்களுக்கு ஏன் குழந்தையின்மை பிரச்சனை இல்லாமல் போச்சு? ஒவ்வொருத்தருக்கும் 11 குழந்தை 12 குழந்தை வரைக்கும் பெற்றுக்கிட்டாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக அளவில் இயற்கையான உணவுகளை மட்டுமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சாப்பிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக நம்மளை சுற்றி வளரக்கூடிய சின்ன சின்ன இலைகள், தழைகள், இது எல்லாத்துடைய மருத்துவ குணங்களும் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருந்துச்சு. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஆலமரத்து பழம் கிராமங்களில் இன்னமும் வந்து இது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி அந்த சைடு போகும்போது கீழே விழுந்துருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்து சாப்பிட்றது, நாகப்பழம் எடுத்து சாப்பிட்றது, ஸோ இந்த மாதிரி வழக்கங்கள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படி நம்ம எடுத்து சாப்பிடக்கூடிய இந்த சின்ன பழங்கள் கூட நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை சரி செய்யக்கூடியது. அந்த அளவுக்கு ரொம்பவே மகத்துவம் வாய்ந்தது தான் இந்த ஆலமரத்து பழமும் அரச மரத்து பழமும். அரச மரத்து பழத்தை காட்டிலும் ஆலமரத்து பழம் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி என்ன வகையில் உங்களுக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனை ஏற்பட்டிருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையாக வந்து இருக்குது. இது எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுடைய கருமுட்டை AMH level ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை கருப்பையில் வந்து கருப்பையே வந்து சின்னதாக இருக்குது, கருப்பையில் வந்து பாலிப்ஸ் இருக்குது, இந்த மாதிரி என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, கருப்பை சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும், பல்கி uterus ஆக இருந்தாலும் எல்லாத்துக்குமே இந்த ஆலமரத்து பழத்தினுடைய விதையினுடைய பொடி ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும் உங்களுக்கு Pregnancy வந்து பாசிட்டிவ் பண்ணுறதுக்கு. அதே சமயத்தில் ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது செமன்ஸோட வந்து பசில்ஸ் அதிகமாக இருக்குது, motility குறைவாக இருக்குது, எண்ணிக்கை குறைவாக இருக்குது, சுத்தமாக 0 கவுண்டில் தான் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த பொடியை காலையிலையும் நைட்லேயும் பசும்பாலில் மிக்ஸ் பண்ணி ஒரே ஒரு இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வந்தாலே போதும், உங்களுடைய குழந்தையின்மைக்கு என்ன காரணமோ அது தானாகவே சரியாகி இயற்கையாகவே, அதாவது சிலருக்கு வந்து கரு உருவாகும், ஆனால் ஹெல்த்தியான கருவாக இருக்காது. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் நல்ல ஹெல்த்தியான sperms, நல்ல ஹெல்த்தியான கருமுட்டை நம்மளால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஸோ ஒரு ஹெல்த்தியான sperm அண்ட் ஹெல்த்தியான கருமுட்டை இருந்தாலே போதும், ஒரு ஆரோக்கியமான karbam வந்து நமக்கு வந்து நிரந்தரமாக வந்து தங்கிரும். குழந்தையும் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக வந்து நமக்கு வந்து பிறக்கும். இதை வந்து எத்தனை நாட்கள் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் 48 நாட்கள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள்லாம் எடுக்கக்கூடாது, தொடர்ச்சியாக எடுத்துக்கணும். மேக்ஸிமம் வந்து 3 மாதங்கள் வரைக்கும் எடுத்துக்கலாம். அந்த 3 மாதங்கள் முடியறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு karbam தங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். காலை மாலை 2 வேளையும் குடிக்கலாம். ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து எல்லாமே ஹெல்த்தியாக தான் இருக்குது, ஆனால் என்ன காரணம்னு தெரியல, குழந்தை தள்ளி போகுது அப்படின்னக்கூடியவங்க நைட்டில் மட்டும் ஒரே ஒரு ஸ்பூன் பாலில் மிக்ஸ் பண்ணி குடிங்க.
பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்க பிடிக்கல அப்படின்னா வெது வெதுப்பான தண்ணியில் குடிங்க. ஆனால் பசும்பாலோடு சேர்த்து குடிக்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லாவே வந்து அது வந்து ஒர்க் பண்ணும். ஆனால் வந்து பிசிஓடி இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பால் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது இல்லையா? ஸோ அவங்க வந்து வெது வெதுப்பான தண்ணி மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எந்த மெடிசன்ஸுமே எங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு கூடியவங்க கண்டிப்பாக இதை முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனல் பார்த்துட்ருக்க தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.